வணக்கம், welcome to Orange Candy Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து ஒரு சூப்பரான இட்லிக்கான ஒரு சைட் டிஷ். இட்லி தோசைக்கெல்லாம் நல்லா சூப்பரான ஒரு சைட் டிஷ். ஸோ நம்ம இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபி வந்து கத்திரிக்காய் சட்னி இல்லைன்னா Kathirikai Gosthu. ஸோ சேர்த்துக்கு தேவையான பொருளும் செய்முறை என்னென்னு வாங்க பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து நான் 4 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இது நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுத்ததாக வந்து இதை வந்து பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். நம்ம இது பாருங்கள், இந்த மாதிரி வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்துங்க. ரெகுலர் பர்பிள் கத்திரிக்காயோட இந்த மாதிரி வந்து நம்ம வெள்ளை கோடு போட்ட கத்திரிக்காய் வந்து இந்த ரெசிபிக்கு நல்லா சூப்பராக இருக்கும். வாங்க அடுத்தது என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து நீங்கள் ரெண்டு விதமாகவும் செய்யலாம். முதல்ல செஞ்சுட்டு அப்புறம் லாஸ்ட்டாக தாளிச்சிக்கலாம். இல்லைன்னா ஒரே ஒன் பாட் டிஷ்ஷாக செய்யலாம். ஸோ காலையில் குயிக்காக வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்யும்போது ஒன் பாட் டிஷ்ஷாக செய்கிறது தான் ரொம்ப ஈஸி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். ஸோ நல்லா திக் பாட்டம் கடாயாக எடுத்துங்க. எண்ணெய் சூடாக இருந்தால் அதில் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துருக்கேன். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து அடுத்த இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். ஸோ இதுக்கு வந்து ஒரு பாதி வெங்காயம் வந்து ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன், அது சேர்த்துக்கலாம். 2 பூண்டு பல், அப்புறமா வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி, அதுவும் ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் அதுவும் வந்து சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து ஃப்ரெஷ் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து இதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. அடுத்ததாக வந்து காரத்துக்கு வந்து இதில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஸோ வேறு எதுவும் நம்ம சேர்க்க மாட்டோம். ஸோ இதுக்கு வந்து 3 பச்சை மிளகாய் வந்து நான் இந்த மாதிரி பாதியாக உடச்சி போட்டுக்கிறேன். காரத்துக்கு வேறு எதுவுமே நம்ம மிளகா பொடியெல்லாம் சேர்க்க மாட்டோம். ஸோ இப்போ வந்து இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு இது வந்து நம்ம வந்து மூடி போட்டு நல்லா வந்து வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. லிட்டு ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம கத்திரிக்காய்லாம் வந்து நல்லா சாஃப்டாக ஆகிடுச்சு. இதில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து மத்து வச்சு நல்லா வந்து கடைஞ்சி எடுத்துடலாம். நம்ம இந்த மாதிரி வந்து நல்லா வந்து மசிச்சிடலாம் நம்ம. இல்லைன்னா மேஷர் இருந்தால் கூட நீங்கள் மேஷர் வச்சு மசிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து நம்ம Kathirikai Gosthu வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப குயிக்காக ஈஸியாக வந்து ரெடி ஆகிடுச்சு. வாங்க இதை வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். நான் வந்து சூடாக வந்து இட்லி கூட பரிமாறி இருக்கேன். ஸோ இட்லி தோசைக்கெலாம் நல்லா சூப்பரான காம்பினேஷன், ரொம்ப ஈஸியான சட்னி இது. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் எங்கள் சேனல் ஆரஞ்சு கேண்டி கிச்சனுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.